வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். ஜெயலலிதா மீது கருணாநிதி குற்றச்சாட்டு, பிரதமருக்கு ஜெயலலிதா கடிதம், சென்னை மேயரிடம் குறுக்கு விசாரணை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
விபத்துகளை தவிர்க்க வாகனங்களில் தகவல் பதிவு கருவி. மத்திய மாநில அரசுக்கு மதுரை ஐகோர்ட் நோட்டீஸ். மு.க. ஸ்டாலினின் வெற்றியை எதிர்த்து வழக்கு. மேயர் சைதை துரைசாமியிடம் வக்கீல் குறுக்கு விசாரணை. நடிகர் சிட்டிபாபு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இன்று மரணமடைந்தார். சிறிய பேருந்துகளில் இரட்டை இலை சின்னம். மு.க. ஸ்டாலின் தொடர்ந்த வழக்கில் தமிழக அரசுக்கு நோட்டீஸ். இலங்கை சிறையில் உள்ள 86 மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமருக்கு ஜெயலலிதா கடிதம். 12ஆம் தேதி நடைபெறவுள்ள முழு அடைப்புக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், வைகோ வேண்டுகோள். காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடாது, கருணாநிதி மீண்டும் வலியுறுத்தல். ராஜீவ் சிலை உடைப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்பு இல்லை, சீமான் அறிக்கை. 50 ரூபாய் கட்டணத்தில் பத்திரப்பதிவை சிடியில் வழங்கும் புதிய திட்டம் ஜெயலலிதா தொடங்கி வைத்தார். சொத்து குவிப்பு வழக்கு வேலூர் நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் துரைமுருகன் ஆஜர். காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டால் மத்திய அரசுக்கு வெளியிலிருந்து கொடுத்து வரும் ஆதரவு வாபஸ் பெறப்படும், திமுக எச்சரிக்கை. பிரதமர் காமன்வெல்த் மாநாட்டில் பங்கேற்க கூடாது, சமத்துவ மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம். நெடுஞ்சாலை திட்ட ஊழல் குறித்து சிபிஐ விசாரணை தேவை, டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தல். மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்க நினைத்த ஜெயலலிதா தான் அதன் சோதனை ஓட்டத்தை தற்போது தொடங்கி வைத்துள்ளார், கருணாநிதி குற்றச்சாட்டு. ஏற்காடு இடைத்தேர்தல் நாளை வேட்புமனு தாக்கல். ஏற்காடு தேர்தலுக்கு மத்திய தொழிற்படை பாதுகாப்பு அளிக்க உள்ளது.
அடுத்து வரும் தேசிய செய்திகளில் தேர்தல் கமிஷனுக்கு ராகுல் கடிதம், தெலுங்கானா ஆலோசனை கூட்டம், முன்னாள் பிரதமர் தேவகவுடா வீட்டில் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
தேர்தல் விதிமுறைகளை மீறவில்லை, தேர்தல் ஆணையத்துக்கு ராகுல் காந்தி கடிதம். மோடியுடன் இணைந்து செயல்பட தயார், அமெரிக்க அரசு அறிவிப்பு. காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து காங்கிரஸ் உயர்மட்ட குழு ஆலோசனை. முடிவெடுப்பதில் இழுபறி. 5 மாநில தேர்தல்களிலும் காங்கிரஸ் படுதோல்வியை சந்திக்கும், மோடி கருத்து. மக்கள் கையில் அதிகாரத்தை காங்கிரஸ் மட்டுமே வழங்குகிறது, ராகுல் காந்தி கருத்து. தெலுங்கானா விவகாரம் குறித்து அம்மாநில கட்சிகளுடன் மத்திய அரசு வரும் 12ஆம் தேதி ஆலோசனை. அத்வானிக்கு பிறந்தநாள், நரேந்திர மோடி நேரில் வாழ்த்து.
மூன்றாவது அணி ஆட்சி அமைக்கும், முலாயம் சிங் நம்பிக்கை. பாஜகவின் அனைத்து வாக்குறுதிகளும் பொய்யானவை, சோனியா காந்தி ஆவேசம். தேர்தல் கருத்து கணிப்புக்கு தடை கூடாது, தேர்தல் ஆணையத்துக்கு பாஜக கடிதம். தொலைதூரம் சென்று தாக்கும் அக்னி 1 ஏவுகணை சோதனை வெற்றி. முன்னாள் பிரதமர் தேவகவுடா வீட்டில் திருட்டு. மத்திய புலனாய்வுத்துறை அரசியல் சாசன அமைப்பு அல்ல. இந்த அமைப்பை காவல்துறைக்கு நிகரான அமைப்பாக கருத இயலாது. கவுஹாத்தி நீதிமன்றம் திடீர் அறிவிப்பு. இலங்கையில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டை அதன் உறுப்பு நாடுகள் புறக்கணிக்க வேண்டும். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற டெஸ்மண்ட் டூடு வேண்டுகோள்.
இனிவரும் உலக செய்திகளில் பிலிப்பைன்ஸை தாக்கிய அதிபயங்கர புயல், செயற்கைக்கோளால் பூமிக்கு ஆபத்து, அமெரிக்காவுக்கு இம்ரான்கான் எச்சரிக்கை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
உலக அளவில் இந்த ஆண்டின் பயங்கரமான சூறாவளியான ஹையான் புயல் பிலிப்பைன்ஸ் மீது தாக்குதல். கொலம்பிய எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்த மெக்சிகோ விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. அணு ஆராய்ச்சி குறித்து வல்லரசு நாடுகளிடம் இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளது ஈரான். அமெரிக்காவில் முடித்திருத்தும் நிலையத்தில் மர்ம மனிதன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் பலி, 6 பேர் படுகாயம். இங்கிலாந்து இளவரசர் வில்லியம் கேட் தம்பதியின் மகன் ஜார்ஜை போன்ற பொம்மை விற்பனை அமோகம். ஜப்பானில் சுனாமி தாக்கிய அணுமின் நிலையத்தில் இருந்த யுரேனியம் தகடுகளை அகற்றும் பணி தொடங்கியது. பூமியில் மீது விழப்போகும் செயற்கைக்கோள், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்காவுக்கு இம்ரான்கான் எச்சரிக்கை. உளவு பார்த்தது ஏன்? பிரிட்டன் தூதருக்கு சம்மன் அனுப்பியது ஜெர்மனி அரசு. மாலியில் 2 பிரெஞ்சு பத்திரிகையாளர்கள் கொலை, 35 பேர் கைது. தங்களின் அணு ஆயுத திட்டத்திற்கு 6 உலக நாடுகளின் ஆதரவு இருக்கிறது, ஈரான் தகவல். காமன்வெல்த் மாநாட்டில் இங்கிலாந்து பிரதமர் கலந்து கொள்கிறார். தமிழர்களின் எதிர்பார்ப்பை புறக்கணித்தார் இங்கிலாந்து பிரதமர். பிலிப்பைன்ஸ் நாட்டில் புயல், 10 லட்சம் பேர் வெளியேற்றம். பஹ்ரைனில் பாலியல் வழக்கில் இந்தியருக்கு 10 ஆண்டு சிறை. ஈராக்கில் இராணுவ தளத்தில் தற்கொலை தாக்குதல், 16 வீரர்கள் பலி. உடல் பருமனான பிரான்ஸ் நாட்டு பயணியை விமானத்தில் ஏற்ற பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் நிறுவனம் மறுப்பு. உலகில் அதிக பணக்காரர்கள் உள்ள நாடுகளில் இந்தியாவுக்கு 6வது இடம்.
அஜித் பட டீசர் வெளியீடு, ராதா ரவியின் வடை தத்துவம், அஜித் கார்த்தி பங்கேற்ற பார்ட்டி போன்ற பல செய்திகளை பார்ப்போம்.
கமலின் பிறந்த நாளான நேற்று வெளியிடப்பட்டது அஜித்தின் வீரம் படம் ட்ரைலர். வீரம் ட்ரைலர் மாஸ், சிவகார்த்திகேயன் கருத்து. அட்டகத்தி தினேஷின் அடுத்த படம் திருடன் போலீஸ். வெங்கட் பிரபு கொடுத்த பிறந்தநாள் பார்ட்டியில் அஜித், கார்த்தி கலந்து கொண்டு வாழ்த்தினர். தமிழில் வெற்றியடைந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்தின் மலையாள ரீமேக்கை வேந்தன் movies தயாரிக்கின்றனர். நடிக்க நேரம் இல்லாததால் தான் புறம்போக்கு படத்திலிருந்து விலகினேன், ஜெயம் ரவி விளக்கம். சினிமாங்கிறது மசால் வடை மாதிரி, எல்லா மசாலாக்களும் சரியாக சேர்ந்தால் வடை நன்றாக இருக்கும், ராதா ரவி தத்துவம். தொகுப்பாளினி ரம்யாவுக்கு கல்யாணம், லண்டன் மாப்பிள்ளையுடன் நிச்சயதார்த்தம். நடிக்க வந்ததால் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டேன், கரீனா கபூர் கவலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சத்தியம் தொலைக்காட்சியை பாருங்கள். வணக்கம்.